Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா புறா கூண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய கோழி கூண்டு பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டும் ஒன்று தான், பட் இதோட செட்டப் அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது செய்கிறதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆனிச்சு, என்னென்ன மெட்டீரியல் தேவைப்படுதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த புறா கூண்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோழி கூண்டு ரெண்டும் மேக் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் ஒரு மூவாயிரக்குள்ளே தான் ஆனிச்சு. இந்த ஓடெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே இருந்தது, அதெல்லாம் கால்குலேஷன் பண்ணியிருந்தால் ஒரு ஐயாயிரம் அந்த மாதிரி வந்திருக்கும். பட் அந்த ரேஞ்சுக்குள்ளே முன்னாடியே ஒரு லோ காஸ்ட்டில் ஒரு நல்ல கூண்டு எப்படி மேக் பண்ணுறேன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து என்ன சொல்ல வரேன்னு இந்த வீடியோவில் பார்க்க முடியும். இந்த கூண்டு தேவையான செய்கிறதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கோழி வலை இருக்குன்னு தெரியுங்களா, அது ஒரு கேஜி. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது அடி வரும், முந்நூற்றம்பது ரூபாய்க்குள்ள ரேஞ்சுக்குள்ளே வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய மூங்கில்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பொடின்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து கள்ளி பொடின்னு சொல்லுவாங்க. அதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது டு இருபத்தஞ்சி ரூபா வரும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பெட்டி வாங்கியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னடா கீழே மரம் சீமரம் அந்த மாதிரிலாம் வச்சிருக்கேன்னு பார்க்காதீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புறா கூண்டு க்ளீன் பண்ண போகிறேன். ஒரு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ்க்கு ஒருக்கா தான் க்ளீன் பண்ணுவேன். மேக்ஸிமம் அடிக்கடி க்ளீன் பண்ணுறதில்ல. புறா வளர்த்துற எல்லாருக்குமே தெரியும் புறா கூண்டு அடிக்கடி க்ளீன் பண்ண முடியாதுன்னு தெரியும். அது ஒரு செட்டு ஒரு பேர் குஞ்சு பறித்து வெளியே வந்ததுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த பேருக்கு மட்டும்தான் க்ளீன் பண்ண முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்சாலும் நம்ம கூண்டு ஓரளவுக்கு க்ளீனாக தான் இருக்கும். எப்பயுமே ஒரு பத்து நாள் இருபது நாளுக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணிடுவோம். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜடக்கா லைன் புறா மட்டும்தான் இருக்கும். ஆஸ்திரேலியன் கிராஸு நான் ஃபஸ்ட்டு ஆஸ்திரேலியன் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிராஜ் ஒரு பேர் வச்சுருந்தேன். அதெல்லாம் மிஸ் ஆகி போனதுக்கப்புறம் நார்மல் புறா ஒரு பேர் இருந்துச்சு. அதுலேருந்து கிராஸ் ஆகி வந்த புறா தான் எல்லாம். இதெல்லாம் பாருங்கள் ஆஸ்திரேலியன் கிராஸு, ஆஸ்திரேலியன் மாதிரியே இருக்கும், பட் இதெல்லாம் கிராஸு, சாண்டில் ஆஸ்திரேலியன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது அந்த மாதிரி ரேஞ்சில் தான் கொடுத்துட்ருக்கேன். கறிக்கு வாங்குறீங்களா இன்னும் கொஞ்சம் இந்த அந்த ஜடக்கால் இல்லாமல் ஸ்பைக் இல்லாத புறாங்களை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியான ரேட்டில் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு யாரோ புறா தேவைப்படுச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம புறா பா இப்போதைக்கு சேல் பண்ணிட்டு தான் இருக்கோம். சில பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா புறா வளர்த்தக்கூடாது, புறா வளர்த்தனா வீட்டுக்கு கெட்டது ஆகாது, பாம்பு வரும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. எதுவுமே வந்து அப்படி இல்லைங்க. நம்ம எதுவும் மெயின்டைன் படுத்துறதை பொறுத்து தான். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸாக புறா வளர்த்திட்டு இருக்கேன். அந்த மாதிரி பாம்பு வரும்னு கூட என்னோடய புறா கேஜுக்கு வந்ததில்லை. அதே மாதிரி புறா வளர்த்தனா வீட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனை அந்த மாதிரி எதுவுமே ஆகாதுங்க. மேக்ஸிமம் எல்லாருமே புறா வளர்த்திட்டு தான் இருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புறா வள ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிகினர்ஸ் வளர்த்துறீங்களே இந்த வீடியோ கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஆஸ்திரேலியன் ஸ்பைக்கு அதே மாதிரி முடி இருந்துச்சு. பட் ஒயிட் ஆஸ்திரேலியன் சொல்ல முடியாது, நார்மலாக இருக்கும்.
குறுக்கு இந்த கௌசிக் வந்தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மோட தற்போதைய ராஜா சேவல். இவரோட வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று பன்னெண்டு டு பதிமூணு மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை கிலோ இருக்குது. எல்லா சேவல்ட்டையும் மொகையக்கூடிய சேவல் தான். எந்த ஒரு சேவல்ட்டையும் அந்த நிறத்தை பார்த்தோ அல்லது ஒரு டைம் மோஞ்சிட்டு அடுத்த டைம் மொய்யாத கோழி அந்த மாதிரிலாம் இல்லை. எந்த கோழிகிட்ட விட்டாலும் ஒரு அந்த கோழிக்கான மேலே கொஞ்சம் ஜ ஜாஸ்தியாக தான் பறக்கும். நல்ல ஒரு ஃபைட்டிங் லைனேஜ். கோழியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மக்கள்ஸ், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரும் இனி வரும் காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிரீடர் இவராக தான் இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு ப்ரீடிங் சேவல் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழிக்காக பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்தில் ஒரு செட் அமைச்சு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு ஒரு நீட்டாக பண்ண போகிறோம். அது வந்து வீடியோ வந்து அடுத்தடுத்த அப்டேட்டில் வரும். ஓகேங்களா? முடிஞ்சாலும் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைன் தான், ரெண்டுமே மயில் செட்டு.
இந்த பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே சிக்ஸ் தான் பறிச்சுது. ரெண்டுமே ஓரளவுக்கு பெருசாக நல்லா க்ரௌத்தாக வந்துருச்சு. ஒரு பத்து பன்னெண்டு குஞ்சு பறித்து வரதுக்கான ஒரு ரெண்டு குஞ்சு ஒரு கோழி பறிச்சுன்னா அந்த குஞ்சோட க்ரௌத் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். சைஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா ஆரோக்கியமாக வளரும். இந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த கோழிக்கு முன்னாடி பறித்த செட்டு பேட்ச். ஆனால் பாருங்கள், அதுக்கு முன்னாடி இது வந்து எவ்வளோ சீக்கிரமாக அந்த வளர்ந்துருச்சு பார்த்தீங்களா. அது ரெண்டு அது இதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏழு குஞ்சு பறிச்சிருந்துச்சு.
யார்? தங்கராஜ் பையனா?
இதுவும் அதோட செட்டு தான். ரெண்டு டை பிளாக் சேவல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு விடை பறிச்சிருந்துச்சு, சரியாக தெரியல.
முரளியே தம்பி.
பாருங்கள் இந்த சேவலோட குவாலிட்டிலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அது வந்து டை பிளாக்கு பேர்டு. இது வந்து செங்கருப்பு முடி வருமா இல்லை இது டை பிளாக்காக வருமான்னு தெரியல. பட் தற்காலிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மூணு கிலோ இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோ இருக்குது. பாருங்கள் நம்ம புறா பாய்ஸ்லாம் அங்கங்கே மேய்ஞ்சிட்டு இருக்காங்களா. நான் மார்னிங் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா தீனி போட்டு திறந்துட மாட்டேன். ஃபஸ்ட்டு மேட்சில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தீனி போடுவேன். மேட்செல்லாம் அதிகமாக எங்கேயும் போகாது, நம்ம லோக்கல்லே சுற்றிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் இருக்க சிக்ஸ் தான். என்னடா ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா புறா கூண்டு கோழி கூண்டு பற்றி காட்டுறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கோழி வீடியோ பற்றி காட்டிட்டுன்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோ போகிறீங்க, நல்லா பெரிய வீடியோ லென்த்தாக போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். இப்போ பாருங்க, அடுத்து அடுத்து நம்ம அப்படியே அப்டேட்டாக சொல்லிட்டு வரேன். நம்ம ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா புறா சிக்ஸ் சேலுக்கு இருக்குது. அதோட குவாலிட்டி அந்த அதோட சைஸ் அதுக்காக காட்டுறதுக்காக அந்த ரெண்டும் எடுத்து தனியாக வச்சு போட்டுட்ருக்கேன். இந்த புறா கேஜ் அடிக்க செலவு ஆனது ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லீப்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பலகை சின்ன சின்னதாக இருக்கும், அதையும் அப்புறம் ஆணி போல்ட்டு அதை மாதிரி வச்சு தான் ஃபிக்ஸ் பண்ணது. இந்த டைப் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த புறா ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரே பேர் தான். வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பெருசாக ஒன்று சின்னதாக இருக்குன்னா ஒன்று ஃபஸ்ட்லேயே இற எடுத்துக்கும் அந்த மாதிரி. நம்ம புறா கூண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா கோழி கூண்டாகவும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேலடுக்கு வந்து புறாக்களுக்காக, கீழே வந்து பார்த்தீங்கன்னா கோழிகளுக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு நல்ல ஒரு எப்படின்னா மல்டிபிள் பர்பஸாக தான் இருக்குது. ஒரு நல்ல மிட் ரேஞ்சில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் அடிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு இருபத்தஞ்சி டு முப்பதாயிரம் ரூபாய் கம்மி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கூண்டை அமைக்க முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ காஸ்ட்டில் கூண்டு அமைக்கணுங்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஐடியாவாக இருக்கும். இந்த கூண்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டு அஞ்சரை அடி இருக்கும். ஸ்ட்ரைட்டாக அளந்தெல்லாம் பார்க்கல, ஒரு அஞ்சரை அடி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வீடு மாதிரியே முக்கோண டைப்பில். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஈக்குவலாக ரெண்டு பக்கம் போகிறதுக்காக இருக்கும். முன்னாடி வந்து இந்த கூண்டு இது அடிக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு அடி ஓடு வந்து கொஞ்சம் வெளியே வர மாதிரி வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் இந்த உள்ளே இருக்கும்போது சாரல் வந்து அடிக்காது. அதே மாதிரி கூண்டை சுற்றி அந்த பாம்பு வரும் அந்த மாதிரி ஒரு பயம் இருந்துச்சுன்னா வலை போட்டு வச்சிடலாம். பூனையோ அந்த மாதிரி ஏதோ ஏறாமல் இருக்கிறதுக்கு வலை போட்டு வச்சிட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஆனால் நம்ம கோழியெல்லாம் அடைப்போம். ஏன்னா நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அடைக்கிறதுக்கும் இந்த கூண்டில் மேலே ஏற்றி வரதுக்கும் கொஞ்சம் நல்லா நல்லா டிஃப்ரெண்ட் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோழிகள் நல்லா சேஃப்டியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். என்னடா வாய்ஸ் கிளியரன்ஸாக கிடைக்கலன்னு பார்க்காதீங்க. நான் வீடியோ ஒரு நாள் முன்னாடி எடுத்து வச்சுட்டேன். நான் எடிட் பண்ணுற நாள் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்துட்டு இருக்குது. சரி இருந்தாலும் வீடியோ போட்டாகணுமேங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நான் மழையிலே வீடியோ எடுத்து எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ சாரி வாய்ஸ் கிளியரன்ஸ் இல்லைனா நெக்ஸ்ட் வீடியோவில் மாற்றிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இருக்க பிளாக் பேர் இது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாச்சு. நம்ம வீடியோ எடுத்து எடிட் எடுத்துகிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போயிட்டாரு. அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சேலுக்கு இல்லை, இது கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இதே மாதிரி செட்டு யாரோ வேணுமோ அப்படின்னு சொல்லியிருந்தால் மட்டும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வர பேர் நீங்கள் எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த விடையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓன் லைனேஜ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோ இருக்குது. இன்னும் எக்கு வைக்கல. இதுவும் நம்ம ஃபேமிலியை பறிச்சது தான், செங்கீரி. அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம பாய்ஸ் ஒவ்வொருத்தராக நம்ம ஃபார்மை சுற்றி இப்போ தான் மரங்கள் வச்சுருக்கோம். அதெல்லாம் சின்ன சின்னதாக ரெடி ஆகிட்டு இருக்குது. அந்த மரம்லாம் ரெடியாக முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நல்லா நீட்டாக கூலிங்காக இருக்கும். பாருங்கள், காலையில் எழுந்திரிச்சோன்னே நம்ம கோழிகள் ஃபஸ்ட் எடுத்தோன்னே எருவு கிளைக்கும். அது கிளச்சி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம எப்பொழுதும் தீனி போடுவோம். ஏன்னா அந்த சேவலை கட்டி போட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்டா சேவலெல்லாம் மிரட்டுது. அதனால் வந்து கட்டி போட்டு வச்சிட்டோம். பாருங்கள், நம்ம லைன் விடையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. நம்ம கோழியில் வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறையில் தான் வளர்த்திட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், மேய்ச்சல் முறையில் மட்டும்தான் நம்ம கோழி வளர்த்திட்டு இருப்போம். முன்னாடி இருந்த நம்மளுடைய ராஜா சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளால் மிஸ் ஆயிருச்சு. அது எப்படின்னு சொல்ல விரும்பலை. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரம்மில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பொழுதுமே புறாக்களுக்காக இருந்தாலும் சரி கோழிக்காக இருந்தாலும் சரி தண்ணி ஊற்றி வச்சிருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை குடம் இல்லைனா கால் குடம் பிடிக்கும். ஊற்றி வச்சிட்டா புறாங்களும் சரி நீட்டாக குளிச்சிரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கோழிகளுக்கும் குடிக்கிறதுக்கும் தண்ணி நல்லாயிருக்கும். கோ புறாவும் நல்லா குடிச்சிக்கும். பாருங்க, நம்ம புறாலாம் இப்போ ரைடு பறந்துட்டுருக்கு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு புறா வாங்கிட்டு வந்துட்டு அது எப்படா பறக்கும் பறக்குன்னு ஒவ்வொரு நாளாக பார்த்துட்டு இருப்பேன். அது என்னோட புறான்னு சொல்லி வானத்தில் பறக்கும்போது அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நாள்லேயே அந்த இன்ட்ரெஸ்ட் போயிருச்சு. இருந்தாலும் புறா வீட்டில் இருக்குது. இது பாருங்கள், இதான் நம்மளோட கூண்டு. இதை பார்த்தனாச்சும் உங்களுக்கு அடுத்து ஒரு லோ காஸ்ட்டில் ஒரு கூண்டு அடிக்கலாங்கிற ஒரு ஐடியா வரதுக்காக தான் ஜஸ்ட்டு சும்மா இந்த வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நம்புறேன். இது போன்ற வீடியோ வேணால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கதவு வந்து பார்த்திங்கன்னா நான் இதிலே அடிக்கலாம். பட் வார வாரம் க்ளீன் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கதவு வச்சுருந்தா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஸ்க்ரீன் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இது அரிசி சாக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வச்சு அப்படியே ஸ்க்ரீன் மாதிரி இந்த சைடு அந்த சைடு தள்ளிக்கிற மாதிரி தான் வச்சுருந்தேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்ல விரும்பல. உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, இல்லைன்னா விட்டுருங்க, அவ்வளோதான். Thanks for வாட்சிங்.